முதாகராதமோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாத்தரவதம்சகம் விலாசிலோகரக்ஷகம் அநாககைக்கநாயகம் விநாசிதேவதைத்யகம் நதாசு பாசுநாசகம் நமாமிதம் விநாயகம்.
கோலம் போட வாசல் உள்ளது, எந்த வீடோ வாசல் அற்றது.
ஹோ, உந்தன் உள்ளம் கோயில் போன்றது, அதனால் தானே நான் தீபம் தந்தது.
குட் மார்னிங்க.
குட் மார்னிங்க.
ஏர்லி மார்னிங்கே எழுந்துட்டீங்க போல இருக்கு.
அம்மா கூட எழுந்து பழக்கமா, அதான்.
ம், இல்லைங்க, ஃபீவர் இருந்ததில்ல, அப்படி இருந்தும்.
ம், ஆ, எனக்கு ஃபீவர் இருந்தது இ- இவருக்கு எப்படி தெரியும்? நான் சொல்லவே இல்லையே.
ஏங்க, ம், ஏதோ அ, நல்ல முள்ள பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தீங்க.
ம்.
ஆ, நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ?
ஆ ஆஹா, இல்லை, எனக்கு ஃபீவர்னு.
ம், எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்கோம். இங்கே வர வரைக்கும் மழையில் ஃபுல்லாக நனைஞ்சிருக்கோம். போதாக்குறைக்கு நீங்கள் நேற்று ஹேர் வாஷ் வேறு எடுத்திருந்தீங்க. ஆ, முகம்லாம் வேற பாடி இருந்தது. ஆ, அதை வச்சே தெரியாதாங்க ஆ, நான் ஒரு டாக்டருங்க.
ஆ, ஆமாங்க.
ம், ஆமாவா ஆ, இல்லையா?
ஆமாங்க.
ம், அப்புறம்
ம்.
இல்லைங்க, ஆ, அதான் ஃபீவர் எப்படி இருக்கு?
அதான் டாக்டராச்சே, கண்டுபிடிச்சிருப்பீங்களே.
ம், இன்னும் எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சிருக்கா சான்ஸ் இல்லை. அப்படி இருக்க அ, எதுக்கு?
ம், குறையில தாங்க. ஆனால் சில விஷயங்களை ரொட்டீனாக பண்ணி பழகிட்டோன்னா அதை பண்ணாமல் மனசாராது. ஆ, அதான்.
ம், லேடிஸ் எல்லாம் இது ஒன்று வச்சுக்கிறீங்கப்பா காரணமா.
ம்.
சரி, ஆ, அதுக்காக கோலம் போட்டாலும் பரவாயில்ல, உட்காந்து கலர் வேற கொடுத்துட்ருக்கணுமா?
ம் ம் இதுக்கே எப்படின்னா, ஆ, பாட்டி பூ கொடுத்தாங்க, நல்லா டெக்கரேட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு என்ன சொல்வாரோ?
ஏங்க?
ஆ ஆ, நோம்பிக்கு வாங்கினாங்களா? அதான் ஊர்லேருந்து யாரும் வரலல, யூஸ் பண்ணாமல் இருக்குது. ஆ, அதான்.
ம், வேண்டாத வேலைலாம் நிறைய பார்ப்பீங்க போல இருக்கு.
அப்படியெல்லாம் இல்லை.
அதான் தெரியுதே.
ஆ ம்
என்ன சொல்லுங்க.
இல்லை சார் எங்க?
ஆ மழை தான் நின்றுச்சு. அடுத்த கிராமத்தில் இருக்க கார் மெக்கானிக்கை பார்க்க போகலான்ட்டு.
ஓ ஆ இப்போவே வா.
இல்லை இல்லை, கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம்தான்.
அதான் இப்போ.
வேப்பங்குச்சி உடைக்க.
ம் ஆ
ம், ஏன் இங்கெல்லாம் அதில் தான்.
இல்லை, நானும் கூட வரலான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஏமா
ஐயோ இவனா? போயும் போயும் காலங்காத்தால இவன் மூஞ்சிலியா?
எங்க இனி ஒரு பொண்ணு நேத்து இருந்து இவனுங்க கூடயே தானே சுத்துற. ஒரு ஒரு மணி நேரம் என் கூட வானா வர மாட்றா. ஏண்டி நீங்கெல்லாம் மாடர்னா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வெள்ளத்தோளோட காரும் பைக்குன்னு பந்தா காட்டிட்டு சுத்துறவன பின்னாடி தான் சுத்துவீங்க இல்லடி? ஏன் எங்களையெல்லாம் கண்டா எப்படி இருக்கு? நேற்று என்னவா எங்ககிட்ட இருந்து ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிட்டீங்க. தேடி வர மாட்டோம்னு நினச்சிட்டிங்களா? கரெக்டாக வந்துட்டோம்ல. நேற்று என்னடானா அழுதுகிட்டு ரெண்டு பேரும் அந்த ஆட்டம் பிடிச்சிங்க. இவன் யாரு? உன்னோட ஆளா? இவன் நிற்கிற தைரியத்துல தான் இன்னைக்கு மூஞ்ச கட்டிட்டு இருக்கியா? ஏன் இன்னும் ஓட ஆரம்பிக்கல? ரேகா,
ம்
நீங்க எழுந்து உள்ள போங்க.
ம் இல்லைங்க, நம்மளே ஊருக்கு புதுசு. காலங்காத்தால இவங்க கிட்ட நமக்கு ஏன் வம்பு?
நான் உங்களை உள்ள போகத்தான் சொன்னேன்.
இல்லைங்க, சாணியை நம்மளா போய் தொட்டாலும் இல்லை நமக்கு தெரியாமல் காலில் பட்டாலும் கழுவிட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு சாணி கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கிறது.
ரேகா,
நம்ம எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை பார்க்கலாமே.
டேய் என்னடா வெள்ளப்பணியாரம் செத்தப்பள்ளி மாதிரி அவகிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க? அதுக்கு எதுக்கு முறுக்கிக்கிட்டு வேலையும் சொல்லையுமே அலைகிறது?
சும்மா கிடக்கிற சங்க ஊதி கெடுப்பானா ஆண்டி? அப்படி இல்லடா, உனக்கு வம்ப நீயே தேடிக்கிட்டு வர.
டேய் என்னடா வெள்ளப்பணியாரம் பெரிய ஹீரோ மாதிரி மூஞ்ச கட்டிட்டு நிக்கிற?
காலங்காத்தால நீயா வந்து விழற, நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு போ.
ரேகா, இப்ப நீங்க உள்ள போறீங்க.
ம்.
இதோ வரேன்டா உனக்கு.
Ajay, ஏங்க அஜய்.
ஆத்தா.
தாத்தா.
ஏன் சாமி தூங்குற பையனை எழுப்புற?
ம், அ, அது
பசங்க எங்க கூட பேசிட்டு எவ்வளோ நேரம் கழிச்சு தான் தூங்குனாங்க. விடாத்தா.
ம்.
ஆத்தா காப்பி தண்ணி போட்டு வச்சிருப்பா, போய் குடிவோம்.
ம் சரிங்க தாத்தா.
என்னடா?
சூப்பர் அண்ணே, நீங்க போட்ட போடல அந்த வெள்ளை பணியாரம் அந்த ஆளையும் காணோம். கொழு கொழுன்னு தக்காளி பழம் மாதிரி இருந்தாளே, அவளும் எங்கேயோ எந்திரிச்சு போயிட்டா.
அவன் அண்ணன் பேச்சு அப்படிடா, பேச்சு அப்படி. எல்லாம் டவுன் பசங்களாச்சு. என்னோட பேச்சில் இருக்கிற பயத்துல அந்த வெள்ளை பணியாரமே அந்த தக்காளி பழத்தை கூட்டிட்டு வந்து நம்ம கிட்ட விடும்பாரே.
ஆ அ- அப்படியா அண்ணே?
ஆமாங்கிற அண்ணன் தலைகிட்டு இது வரைக்கும் ஏதாவது போய் தோல்வியில முடிஞ்சிருக்கா?
இல்லையே அண்ணே. அது எப்படி ராஜா கைய வச்சா அது ராங்கா போயிடுமா?
ம், போதும் போதும்டா என்னோட பெருமையெல்லாம் பண்ணது.
ஏன் அண்ணே, அ, கொஞ்சம் போல தானே.
இல்லை இல்லை, அண்ணனுக்கு பெருமை பித்துறதெல்லாம் பிடிக்காதுடா. நம்ம போய்
எங்க தோப்புக்கா அண்ணே?
ஆ ஆமா பின்ன, ஆ, வெள்ளை பணியாரம் தக்காளி பழத்தை கூட்டிட்டு வருவோம்ல. ஆ, உன் அண்ணியை வரவேற்க ஆ, ஏற்பாடெல்லாம் பண்ண வேண்டாம்.
ஓ ஆமாம்ல அண்ணே, டெக்கரேஷனுக்கு பூவு பால் பழம் அப்புறம் உங்களுக்கு.
ஆ சரக்கெல்லாம் அடிக்கக்கூடாதுடா. அப்புறம் அவ எப்படி இவ்வளோ கலராக இருக்கா, என்ன சாப்பிட்டு இவ்வளோ கொழு கொழுன்னு இருக்கா, அதெல்லாம் எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிறது?
ஐயோ அண்ணே, வந்தது ஃபர்ஸ்ட் கார் ஏற்ற முடிப்பியா, அதை விட்டுட்டு.
ஆ, இல்லைடா, ஆ, நான் நல்லா பிளாக்கு, அவ நல்லா ஒயிட்டு.
நல்லா அழகா பிளாக் அண்ட் ஒயிட்ல குழந்தை பிறக்கும் அண்ணே.
அப்படிங்கிற?
ஆமா அண்ணே, அஹ், இங்கேயே நின்று கனவு கண்டுட்டு இருந்தா எப்படி? முதல்ல அண்ணி வாராங்களா பாருங்க.
ஐயோ ஏன்டா இப்படி சொல்ற?
இல்லை, அந்த வெள்ளை பணியாரம் முறைச்சிட்டே நின்னானா அதான்.
அவன் கிடக்குறான் சின்ன பையன்டா. டவுனில் படித்து வளர்ந்ததுக்கெல்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி போல இருக்குங்களா. நம்மளையாட்ட கஷ்டப்பட்டெல்லாம் வந்திருக்காதுங்க. அதுக்கு சும்மா பந்தா காட்டுறது தான் பொண்ணுங்க முன்னாடி சீனு போடுவானுங்கடா சீனு.
சீனு போடுறானோ சீப்பை போடுறானோ எப்படி பாருன்னா அவனும் நல்லா கலராக இருக்கான்.
எனத்ததான் திம்பானுங்களோ, ஒருவேளை பழத்துக்கு மட்டுமே திம்பானுங்களோ என்னவோ. ஆ எப்படி செக்க செவேன்னு இருக்கிறான். இப்படியெல்லாம் இருந்தா தானே பொண்ணுங்க நல்லா மயங்கி விழுவாளுகோ.
பாட்டி.
ஏன் சாமி?
ம்.
நான் எங்களுக்கெல்லாம் காப்பி தண்ணி போடுறேன். நாங்கள் செய்யறதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமா என்ன? ஆ, நீ உங்களுக்கு போட்டுக்கிறியா?
ம் ம், சரிங்க பாட்டி.
கோலம் போறக்கு நல்லா தான் போனேன். இப்போ மூஞ்சி சொங்கி போய் கிடக்கு.
பாட்டி, கடையில் வம்பு பண்ணவங்க ஆ, இப்போ வம்பு பண்ண வந்தாங்களா?
இதுக்குத்தான் நைட்டே பசங்க கிட்ட சொல்லியிருந்தா என்ன ஏதுன்னு பார்த்துருப்பாங்க. அதை விட்டுட்டு நீ சொல்ற கூடாது பண்ணிப்பட்ட.
இல்லை பாட்டி, ஊர் விட்டு ஊர் வந்து எதுக்கு வம்புன்ட்டு தான்.
ஒரு தம்பி எந்திரிச்சிச்சே, வெளியே போயிட்டு வரேன்னு வந்துச்சு, சொல்லிருக்கலாமல்ல.
அவர் அவர் தான் கோவப்பட்டு
அடிக்கிறாரா? நல்லா அடிக்கட்டும். இந்த ஊர்க்காரங்களும் இப்படித்தான், எத்தனை அடி வாங்கினாலும் திருந்த மாட்டானுங்க.
இல்லை பாட்டி, வேற ஏதாவது பிரச்சனை வந்துட்டா?
அதெல்லாம் ஒண்ணு வராது, வந்தா பாத்துக்கலாம் விடு. அதை நினைச்சு நீயே அழுதுட்டு இருக்க.
ம்.
ஆ அண்ணே,
என்னடா அறிவு கெட்டவனே, ஏன் மேல வந்து விழுற? நான் ஸ்ட்ராங்கா இருந்தாங்காட்டி ஆச்சு, இல்லைன்னா ஆ ஏன் மேல வந்து விழுறடா? எவன்டா என்ன எட்டி உதச்சது?
அங்க பாரு.
என்னடா இவன் எப்படா வந்தான்?
அது யாருக்கு தெரியும் அண்ணே? அவன் உதச்ச உதையில கீழே விழுந்து மண்டை உடையாம இருந்துச்சுன்னு சந்தோஷப்பட்டுக்கங்க.
டே அறிவு கெட்டவனே, என் மேல சாயாதடா. நானே கெத்து காட்டுறதுக்காக லுங்கியோட கேட்டையே சேர்த்து பிடிச்சிட்டு நிக்கேன்டா.
இந்த மானங்கெட்ட பொழப்பு தேவையா? இதுல என்னமோ பில்டப்பெல்லாம் கொடுத்தான் இவன். ஐயோ அண்ணே, அவன் பக்கமா வாரான்.
தெரியுதுடா, வாயை கொஞ்சம் மூடிட்டு இரு.
நீ என்ன சொன்ன? காலேஜ் படிக்கிற வயசு பசங்க சும்மா விளையாட்டுத்தனமாக தான் இருப்பாங்கன்னு சொன்னையில, அவன் உதச்ச உத.
ஆளை பார்த்தா ஊத்துக்குள்ள வெண்ணையாட்டம் இருக்கான்டா.
அண்ணே, அடிக்கிற அடியெல்லாம் இடியாட்டம் இருக்கு. இவனை பார்த்தா உனக்கு ஊத்துக்குழி வினையாட்டம் இருக்கு.
நானடா கண்டேன், பார்க்கறக்கு பால் வடிகிற அரவிந்த் சாமி மாதிரி இருந்துக்கிட்டு ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார் மாதிரி இல்லடா அடிக்கிறான். நானே எதிர்பார்க்கலடா. யாருடா நீங்க? எதுக்குடா அவங்கள அழ வச்சீங்க? ம், இப்படியெல்லாம் கேட்டா சொல்ல மாட்டீங்க இல்ல? போதுமா? இப்பவாவது சொல்றீங்களா இல்லையா?
நான் நான் சொல்கிறேன் அண்ணாத்த, அது சொல்கிறதுக்கு வாயத்தான் தான் இவன் அடிக்கிறான், சொல்லலைன்னா அவன் அடிக்கிறான். இப்போ என்னதான் பண்ணுறது? என்னத்தை சொல்லிதான் இவங்கிட்ட இருந்து தப்பிக்க போகிறோமோ?
என்னமோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க.
அது அண்ணாத்த.
ம், உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? சொல்ல வாய திறந்து இல்லடா, சொல்லுடா.
அண்ணே, நானாவது ஏதாவது சொல்லி சமாளிக்க, நீ பேசாம இரு அண்ணே, எதுக்கு என்ன அடிக்க?
ம்.
அண்ணாத்த, அது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ரொம்ப அடிக்கிறீங்க, நாங்கள் ரொம்ப பாவம் இல்லைங்க, எங்களுக்கு வயிறு இருக்கு, பசிக்கும் இல்லை, வீட்டுக்கு அனுப்புங்க.
ஓ அப்படியா?
அண்ணாத்த, நீங்கள் பெரிய இடம்னு தெரியாமல் பிரச்சனை பண்ணிட்டோங்க அண்ணாத்த, மன்னிச்சிடுங்க. இனி நீங்கள் அடித்தா பாடி தாங்காதுங்க அண்ணாத்த.
ஓ, அப்பவும் நீங்க எதுக்காக அவங்கள அள வச்சின்னு சொல்ல மாட்டீங்க, அப்படித்தானே?
அண்ணாத்த, அது
இப்ப சொல்ல போறீங்களா இல்லையாடா? இல்ல இப்ப வாங்கினதை விட நாலு மடங்கு வாங்குவீங்க.
நாலு மடங்கா? ஐயோ.
டே டே டேய், அடிக்கு பயந்து சொல்லிடாதடா. அவன் மறுபடியும் எச்சாதான்டா அடிப்பா, அதனால தான்டா சொல்லாத சொல்லாதேன்னு சொல்றேன். பாத்தியா?
அதுக்கு தானே சொல்லிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடலாம்.
டேய், என்னடா சொல்ல வர்றவனையும் தடுத்துட்டு இருக்க?
அண்ணாத்தே, போடி அடிச்சு போடாதீங்க அண்ணாத்தே, நான் சொல்லிடுறேன். அந்த மணி கடையில் நின்றுக்கிட்டு அந்த சின்ன பையன்கிட்ட எங்காவது பாத்ரூம் யூஸ் பண்ணிக்க முடியுமான்னு தான் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போது மழை நின்றுச்சுன்னு நாங்கள் கடைக்கு வந்தோம். நம்ம தலைவர் தான் அதுக்கு பாத்ரூம் என்ன வீடே கட்டித்தாரேன், எல்லா நாளும் நாள் முழுக்க வெள்ளை பூசணிக்காய் கூடயே இருந்தால் எப்படி, ஒரு நாளாவது எங்கள் கூடயே வந்து இருன்னு சொன்னார்.
பாத்தியா, அடி எனக்கு தானே விழுது, உனக்கா விழுது? டேய், வாயிருக்குதுன்னா என்ன வேணா பேசுறீங்களாடா? ஊருக்கு புதுசா வந்தவன் கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூட உனக்கு தெரியாது. இது மட்டும் தானா, இல்ல இன்னும் வேற என்னடா சொன்ன?
அது ஆ
பேசாம ஓடிடலாம் வாடா. இதை சொன்னதுக்கே இவன் இந்த போடு போடுறான். இனி மத்ததெல்லாம் சொன்னேன் வச்சு கொளுத்திட்டா மறுவேளை பாப்பான்டா.
ம் இவன் பேச்சு கேட்டு எவகிட்டயோ வம்பிழுத்து சொன்னா இவன் அடிக்கிறான், சொல்லலைன்னா அவன் அடிக்கிறான். ஐயோ, காலையங்காத்தால நேரமே சரியில்லையா.
டேய், என்னது வாங்க நாலடிக்கே திரும்பி பார்க்காம ஓடிட்டானுங்க. என்ன சொல்லி அவங்க ரெண்டு பேத்தையும் கஷ்டப்படுத்துனாங்கன்னு தெரியலையே. பாவம் அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் எங்க கூட வந்து கஷ்டப்படுறதும் இல்லாம யார் யார்கிட்டயோ பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு.
எல்லாம் இந்த காலேஜ் கரஸ்பாண்டன்ட்டையும் பிரின்சிபலையும் சொல்லணும். ம், நமக்கே இவ்வளோ கஷ்டமாக இருந்தால் பெற்றவங்களுக்கு எப்படி இருக்கும்? ம் என்ன இங்கே யாரையும் காணோம். ம், ஒருவேளை கிச்சனில் இருப்பாங்களோ? பாட்டி.
வாயா, வெளியே போயிட்டு வந்துட்டியாயா? தண்ணி காயுது, ஒவ்வொருத்தரா குளிச்சிங்கன்னா சாப்பிடலாயா.
ஆ சாரி பாட்டி, ஆ, இன்னும் இல்லை, போகணும்.
அந்த அம்மனியை தேடி வந்தியோ?
ஆ,
அவனுங்க போயிட்டானுங்களா?
ம் ஓடிட்டாங்க பாட்டி. ஆனால் என்ன நடந்ததுன்னு சொல்லலை, அதான்.
அந்த அம்மனி முருங்கீரை சட்னிக்கு முருங்கீரை பறிக்க போச்சு. குழப்பத்துல இருக்கும், போய் பாரியா.
ஆ சரிங்க பாட்டி.
வரும்போது சாப்பிட வாழையில பறிச்சுட்டு வாங்க என்ன?
ம் சரிங்க பாட்டி. இவங்கள பார்த்துட்டு போகலான்னு பார்த்தா எங்க இவங்கள காணோம்?
இவரா? ம் இல்லை பாட்டி, இவருக்கு எல்லா கஷ்டமும் என்னால தான்.
ஏன் அம்மனி அப்படி சொல்ற? நைட்டு நடந்தது தெரியாம தானே நடந்துச்சு. தம்பி பார்த்தா நல்ல தம்பியாட்டு தான் இருக்கு. உன்னை ஏதாவது திட்டி பிடிச்சா என்ன?
நைட்டா? நைட் என்ன பாட்டி நடந்துச்சு?
ஐயோ, அப்ப அந்த தம்பிக்கு யாரும் ஒன்றும் சொல்லலையா? நான் தான் தெரியாம சொல்லிவிட்டனோ?
ம், என்ன பாட்டி, எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்ல சாமி, நைட்டு தூக்கத்துல இப்ப தூங்கி எழுந்துட்டாருல, அந்த தம்பி மேலதான் விழுந்துட்ட நீ.
ஐயோ, அப்போ அதனால தான் காய்ச்சல் எப்படி இருக்குன்னு கேட்டாரோ? இல்லை பாட்டி, அது
அந்த அம்மனி எட்டி யோசிச்ச உன்னையே.
ம் அது அவ ரெகுலராக பண்ணுறது தான். எங்கள் வீட்டில் நான் இனி இருக்கட்டும் நெருக்கமாக போட்டு அப்பா அம்மா படுத்திருப்பாங்க. இவன் வச்சா நான் அவங்க சைடு போய் விழுந்துருவேன். இங்கே அவங்க கீழே படுத்திருக்கிறது ஞாபகம் இல்லை பாட்டி.
என்ன தினமும் அந்த அம்மனி எட்டி உதைக்குமா?
ம்
அப்போ இந்த பசங்களை அங்கேயே படுக்க சொல்லும் போதே நான் வச்சிருக்கணும். அந்த அம்மனி நைட்டோட நைட்டா எல்லாம் விட்டுட்டு ஓடிடுவாங்கன்னு அப்படி அடம்பிடிச்சு சண்டை போட்டு படுக்க சொல்லிச்சாமாவே.
ஆமாம் பாட்டி, கார் இவங்கள தான். அப்புறம் எங்களுக்கும் இதெல்லாம் புது இடம்ல, தனியாக வந்து போக கஷ்டமாக இருக்கும்ல, அதான் அவ.
உன்னியர் தம்பி இந்த பிள்ளைகளுக்கு எங்க மேல நம்பிக்கையே இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டுச்சு.
ஐயோ, அஜயா பாட்டி?
ஆ
ம் நம்பிக்கை இல்லாமல் தான் ஒரே ரூமில்.
ம் அதுக்கு இல்ல சாமி, இல்ல விட்டுட்டு போயிடுவாங்கன்னு.
அது அவ.
சரி சரி விடு. நீ எந்திரிச்சா நானும் கேட்கணும்னு நினைச்சேன். கீழே விழுந்ததுல அடியெல்லாம் எங்கேயும் படலையே.
இல்லை பாட்டி.
ஆமாம் போ, உனக்கு எங்க தெரியும்? நீதான் கீழே விழுந்துமே தூக்கத்திலேயே இருந்தியாமாவே. அந்த தம்பி தான் தாங்கிக்கிச்சான். அந்த தம்பியத்தான் நீ கேட்கணும், அது கீழே அடிபட்டுருச்சான்னு.
ஏங்க?
ம் சாரிங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப சாரி.
சாரியா? எதுக்குங்க?
அது
ம், கொஞ்சம் என்ன பார்த்து பேசலாமே.
அது நைட்டு தெரியாம உங்க மேலே விழுந்துட்டேங்க. சாரி. நான் ரொம்ப வெயிட்டாக இருந்தேனா என்ன?
ஐயோ சேகர், இனி உன் லைஃப்ல வெயிட்டுங்கிற வார்த்தையே வரக்கூடாது. நைட்டு அஜய் கூட சண்டை போட்டதே போதும்டா சாமி.
ம் ம் பதிலே சொல்லலை. ஏங்க அப்ப நான் ரொம்ப வெயிட்டா? ஏங்க உங்ககிட்ட தான் நான் ரொம்ப வெயிட்டான்னு கேட்டேன்.
ம்? ஏன் அதை கேட்டு என்ன பண்ண போறீங்க?
ஓ, அப்போ நான் வெயிட் அதிகமா குறைச்சிக்கிறேன்.
ம், ம், எனக்காக ம், நீங்க ஏங்க வெயிட்டை குறைச்சிக்கணும்? அ- அப்போ தினமும் ம், என் மேல.
ம் ஆ
கட்டிக்கொண்ட கைகள் கோர்த்து தூங்க சம்மதம். உன்னை மட்டும் சாகும் போது தேட சம்மதம்.
உள்ளங்கையில் உன்னை தாங்கி வாழ சம்மதம். உன்னை தோளில் சாய்த்து கொண்டு போக சம்மதம்.
எனக்கு மயக்கமே.
ஏங்க பார்த்து போங்க, விழுந்துடாதீங்க.
நல்ல தம்பி, இதே பார்த்து பதனமா நான் சொன்ன வழியிலேயே போங்க. என்ன?
ம் சரிங்க பாட்டி.
அம்மனி நல்லா புடிச்சு உட்காந்துக்கோ. தாத்தனோட பழைய சைக்கிள் தான் சுமாரா தான் இருக்கும். நீங்க என்னவோ இந்த கப்பலாட்டம் ஓட்டுறீங்களே காரு, அது ஓட்டுறாப்புல நினைச்சு போட்டு ஓட்டி போடாதீங்க. ரொம்ப வேகமா இல்ல, மெதுவா பதனமா போங்க.
ம் சரிங்க பாட்டி.
ஆமா தோ, நீ நல்லா பதனமா உட்காந்துக்கோ. பின்னாடி ஸ்டாண்ட் இல்ல, இல்லைன்னா அதுலயே உன்னை உட்கார வச்சிருக்கலாம்.
நல்லா தான் பிடிச்சிருக்கேங்க பாட்டி.
அது எங்கிட்டு உனி சைக்கிள் இருந்தா ஆகு இருந்தது, எல்லாம் இடக்கானுக்கு போட்டு போட்டாங்க. அந்த தம்பி எந்திரிச்சாங்க கூட அது போயிருக்கும். அது பாவம், நீ நல்லாலே என்னமோ படுத்தே கிடக்கு. நான் போய் பார்க்கறேன் எதுக்கும்.
ம் சரிங்க பாட்டி. ஆ எதுனாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கள்.
அதான் என்ன டவரோ கவரோ இல்லைன்ட்டு இருந்தீங்க?
ஆ அது அங்கங்க விட்டு விட்டு கிடைக்கும் பாட்டி. அ, கிடைக்கிற இடத்த வச்சு பேச சொல்லுங்க.
ஆ சரி சாமி. கம்பி மாதிரி போயிட்டு கம்பி மாதிரி வாங்கோ. பரமசிவம் அந்த ஊர்ல போய் கார் மெக்கானிக்னு கேட்டாவே சொல்லுவாங்க. என்ன
ம் சரிங்க பாட்டி.
யார்கிட்டயும் தேவையில்லாதெல்லாம் பேச வேண்டாம். அவனுக்கு குடிச்சு போட்டோ குடிக்காமையோ மொடனாவே இருப்பானுங்க. அவனுக்கிட்ட எல்லாம் பேசவே முடியாது. எதுக்கு நம்மளுக்கு வம்பு? போன வேலையெல்லாம் அதை பார்த்து போட்டு வந்தா சரி.
ம் சரிங்க பாட்டி.
சரி, நான் போற வழியில பிள்ளையார் கோயில் இருக்கும். சாமி கும்பிட்டு போட்டு பார்த்து பதனமா போயிட்டு வாங்க.
ம் சரிங்க பாட்டி. டாட்டா.
டாட்டா டாட்டா, அங்க பார்த்து போ.
ம், நானும் என்னோட புருஷனுமே இந்த சைக்கிள்ல தான் கல்யாணம் ஆன புதுசுல ஜோடி ஓட்டுட்டு சந்தைக்கெல்லாம் போவோம். எக்ஸல் வாங்கின பின்னாடி இதுல எல்லாம் போகவே இல்லை. சும்மாவே இருந்தது இந்த சைக்கிள். இத்தனை வருஷம் கழிச்சு இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா போகணும்னு இருக்குதாட்டக்குது. ஹம், சும்மா சொல்லக்கூடாது, ஜோடி பொறுத்துக்கும் நல்லா தான் இருக்குது. பெத்தவங்க கண்ணில் பட்டா புடிச்சு கட்டியே வச்சிடலாம். பிள்ளைக்கு குணத்துக்கும் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஹம், நாம சொல்லி என்ன பண்றது, எல்லாம் கடவுள் கையில இருக்கு. வாரட்டும், நல்லா சுத்தி போடுவோம், அதுதான் நம்மளால பண்ண முடியும். இதுக்கு ரெண்டையும் தாட்டி விட்டாச்சு. கிழவனும் வயலுக்கு போயிட்டான். இனி போய் அதுக்கு ரெண்டையும் பார்ப்போம்.
ஏ வீடு வாசல் வீதி ஒன்றும் வேணாம், ஏ காடு மேடு கடலை தாண்டி போவோம், சூரியன் போல நாங்க சுழல்வோம்.